Welcome to Note Class.
Hi friends, இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக. ஸோ இதுவரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட எல்லா எக்ஸாம்ஸ்லேருந்தும் Tamil தகுதி தேர்வுக்கு எடுக்கப்பட்ட கொஸ்டின்ஸ்லேருந்து உங்களுக்கு மொத்தம் ஒரு முப்பத்தெட்டு கொஸ்டின் வந்து நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்தெழுதுகளிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்தும் உங்களுக்கு ஒரே வீடியோவில் தொகுத்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சொல்லை பிரித்தெழுதுக. ஸோ பிரித்தெழுதுக அப்படிங்கிற வார்த்தையை பிரிக்க சொல்கிறாங்க. ஆப்ஷன் ஏல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரி ப்ளஸ் எழுதுக, ஆப்ஷன் பி பிரித்து ப்ளஸ் எழுதுக, ஆப்ஷன் சி பிரித்து ப்ளஸ் தெழுதுக, ஆப்ஷன் டி பிரித்தெழு ப்ளஸ் துக. ஸோ இதில் ஆப்ஷன்லாம் பாருங்கள் உங்களுக்கு எப்படி செட் பண்ணுறாங்கன்னு one or two time read பண்ணிவிட்டு கரெக்டான ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிரித்து கூட்டல் எழுதுக அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஷ். ஸோ நம்மளுக்கான ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? மூச்சு கூட்டல் அடக்கி. ஸோ நம்மளோட answer option A. Next question, செம்பயிர் அப்படிங்கிறத பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ செம்பயிர் அப்படிங்கிறதுல செம்மை கூட்டல் பயிர் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரிக்கலாம். ஸோ நமக்கான ஆன்சர் என்ன சொல்லியிருக்காங்க? Option A. Next question, சொற்களை இணைத்து புதிய சொற்கள் உருவாக்குக. ஸோ மரம் ப்ளஸ் வேர் அப்படிங்கிறத நம்மளை சேர்த்து எழுத சொல்கிறாங்க. அப்போ மரவேர். ஸோ ஆப்ஷன் சி மரவேர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. நாட்டுப்புறம் ப்ளஸ் பாடல். ஸோ நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும்? ஆப்ஷன் டி நாட்டுப்புற பாடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், தோரணம் மேடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தோரணம் கூட்டல் மேடை. ஸோ நம்மளுக்கான answer option A. Next question, என்றென்றும் என்னும் என் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆப்ஷன் பி என்றென்றும் அப்படிங்கிறத என்றும் கூட்டல் என்றும் அப்படிங்கிற மாதிரி பிரிக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது நூல் கூட்டல் அகம். ஸோ ஆப்ஷன் பி நூல் கூட்டல் அகம் தான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாசல் ப்ளஸ் அலங்காரம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஸோ வாசல் கூட்டல் அலங்காரம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வாசல் அலங்காரம் அப்படிங்கிற மாதிரி வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆப்ஷன் பி கை ப்ளஸ் பொருள். இதில் கைங்கிற வார்த்தை பாருங்கள், ஓரெழுத்து ஒரு மொழின்னு வரும். ஸோ ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் வரும்போது அதுக்கு வல்லினம் மிகும் அப்படிங்கிற மாதிரி நான் கிளாஸில் நடத்தியிருந்தேன் இல்லையா? அப்போது நீங்கள் கைப்பொருள் அப்படிங்கிறப்ப சேர்க்கும்போது எப்படி வரும்? இப்பு, அதாவது வல்லினம் மிகுந்து கைப்பொருள் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ நீங்கள் இப்படி கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ நமக்கான answer option B. Next question, வானம் அளந்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஸோ வானம் அளந்து அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கலாம்? வானம் கூட்டல் அளந்தது. ஸோ நம்மளுக்கான answer option C. Next question, தெம்மாங்கு என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. ஸோ தென்மாங்கு அப்படிங்கிறது தேன் கூட்டல் பாங்கு. ஸோ இதை நோட் பண்ணி பார்த்துக்கோங்க நல்லா, ஏன்னா இந்த எக்ஸாம் நடக்கும்போது நிறைய பேர் இந்த கொஸ்டினில் தப்பு பண்ணாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீளுழைப்பு என்பதை பிரித்தெழுதுக. ஸோ நீளுழைப்பு அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கலாம்? நீள் கூட்டல் உழைப்பு. ஸோ நமக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, நீள் கூட்டல் உழைப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஸோ காட்டாறு. ஸோ காடு கூட்டல் ஆறு அப்படிங்கிறத நம்ம சேர்க்கும்போது காட்டாறு அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ நம்மளுக்கான answer option A. Next question, அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஸோ அறிந்தது கூட்டல் அனைத்து சேர்க்கும்போது அறிந்தது அனைத்தும் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ நமக்கான answer option C. Next question, எழுத்து கூட்டல் ஆணி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஸோ எழுத்து கூட்டல் ஆணி அப்படிங்கிறது எழுத்தாணி அப்படிங்கிற மாதிரி நமக்கு வரும். So option B. Next question, சரியாக பிரித்தெழுதப்பட்ட சொல்லை எடுத்தெழுதுக. ஸோ அன்சிலோதி அப்படிங்கிறது நம்ம எப்படி பிரிக்கலாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்கள் எப்படி கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னு. ஆப்ஷன் ஏ பாருங்கள், அஞ்சில் ப்ளஸ் ஓதி. ஆப்ஷன் பி அம் ப்ளஸ் சிலோதி. ஆப்ஷன் சி அம் ப்ளஸ் சில் ப்ளஸ் ஓதி. ஸோ ஆப்ஷன் டி பாருங்கள், அம் ப்ளஸ் சில ப்ளஸ் ஓதி. ஸோ நம்மளுக்கான answer option D. Next question, பின்வரும் சொல்லின் சரியான பிரித்தெழுதும் முறையை எடுத்தெழுதுக. ஸோ ஊன் பொதிய விழா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஊன் ப்ளஸ் பொதி ப்ளஸ் அவிழா. நெக்ஸ்ட் கொஸ்டின், நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஸோ நலம் கூட்டல் எல்லாம். ஸோ ஆப்ஷன் ஏ நலம் கூட்டம் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஸோ பொய் கூட்டல் அகற்றும், ஆப்ஷன் ஏலே செட் பண்ணியிருக்காங்க, பொய் கூட்டல் அகற்றும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சேர்த்தெழுதுக. ஆப்ஷன் ஏ பாருங்கள், நூல் ப்ளஸ் அகம் நூற்றகம். ஆப்ஷன் பி பாருங்கள், நூறு ப்ளஸ் அகம் நூலகம். ஆப்ஷன் சி நூல் ப்ளஸ் அகம் நூலகம். ஆப்ஷன் டி நூல் ப்ளஸ் அகம் நூற்பகம். ஸோ நம்மளுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நூல் ப்ளஸ் அகம் நூலகம் அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பருத்தி ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஸோ நம்மளுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பருத்தி எல்லாம் அப்படிங்கிற மாதிரி வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சேர்த்தெழுதுதல். பால் ப்ளஸ் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஸோ ஆப்ஷன் பாருங்கள், ஆப்ஷன் பி பால் ஊறும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு சரியான வார்த்தை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஸோ நிலத்தின் கூட்டல் இடையே, ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பிரித்தெழுதுக. வல்லுருவம். ஆப்ஷன் ஏ பாருங்கள், வல் கூட்டல் உருவம். ஸோ எல்லாரும் இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ண சான்ஸ் இருக்குது. ஸோ கரெக்டாக பாருங்கள், வல் உருவம் அப்படிங்கிறது வன்மை கூட்டல் உருவம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொண்ணூற்றாறு அப்படிங்கிறத பிரிக்கும் முறை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷன் ஏல பாருங்கள், தொண்ணூறு கூட்டல் ஆறு. ஸோ நம்மளுக்கான answer option A. Next question, சேர்த்தெழுதுக. ஆத்தி ப்ளஸ் சூடி அப்படிங்கிறத நம்ம சேர்க்கும்போது எப்படி வரும்? ஆத்தி சூடி அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ நமக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆத்தி சூடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர் ப்ளஸ் ஒலிக்க என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ நமக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிர் ப்ளஸ் ஒலிக்க அப்படிங்கிறது எதிரொலிக்க அப்படிங்கிற மாதிரி வரும். So option C. Next question, அருந்துணை என்பது பிரித்தால் அருமை கூட்டல் துணை அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அருமை கூட்டல் துணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இடம் ப்ளஸ் எங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஸோ இடம் ப்ளஸ் எங்கும் அப்படிங்கிறத இடம் எங்கும் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரித்தெழுதுக. தான் என்று அப்படிங்கிறத எப்படி பிரிக்கணும்? தான் கூட்டல் என்று அப்படிங்கிற மாதிரி பிரிக்கணும். ஸோ ஆப்ஷன் பி தான் கூட்டல் என்று சரியான வார்த்தை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நானிலம் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நான்கு கூட்டல் நிலம். ஸோ ஆப்ஷன் பி நான்கு கூட்டல் நிலம், இதுதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மானம் ப்ளஸ் இல்லா என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மானமில்லா. ஸோ ஆப்ஷன் பி பாருங்கள், மானமில்லா. ஸோ ஆப்ஷன் பி கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வானம் ப்ளஸ் அறிந்த என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஸோ வானம் அறிந்த, ஆப்ஷன் சி வானம் அறிந்த அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பூட்டுக்கதவுகள் அப்படிங்கிறத பிரித்தெழுதும்போது கிடைக்கிறது என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷன் பி பாருங்கள், பூட்டுக்கதவுகள் அப்படிங்கிறத பூட்டும் கூட்டல் கதவுகள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், என்ற கூட்டல் உரைக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஸோ என்றுரைக்கும், ஆப்ஷன் ஏ என்றுரைக்கும் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிறப்பு ப்ளஸ் உடையார் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஸோ சிறப்பு கூட்டல் உடையார் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி சேர்க்கணுன்னா சிறப்புடையார் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஸோ இரண்டல்ல அப்படிங்கிறத இரண்டு கூட்டல் அல்ல அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஸோ இதோட அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் முப்பத்தெட்டு கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு இதுவரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எல்லா எக்ஸாம்ஸ்லேருந்தும் Tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேருந்து கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நான் எடுத்து கொடுத்துட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.